வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஸ்விஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் அப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் துபாய்க்கு வெளிக்கிறதுக்கு ஆயத்தமாயிட்டோம். அதனால நாங்கள் இப்போ சூரிச் ஏர்போர்ட்டில் வந்து நிற்கிறோம். சூரிச் ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் துபாயை நோக்கி போக போகிறோம். இப்போ இன்னும் எங்களோட கேட் வந்து திறக்கிறதுக்கு டைம் இருக்குது. அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன காணொலியாக எடுத்து ஜாயின் பண்ணலாம்னு யோசிச்சு தான் இந்த காணொலியாக எடுத்து வந்திருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க, இந்த காணொலி தொடரும். இங்கே கொஞ்சம் மழை மூட்டமாக இருக்குது. இந்த கிழமை ஃபுல்லாக சூரிச்சில் வந்து, சூரிச்சில் இல்லை சுவிஸ்லேயும் சரியான மழைன்னு தான் சொல்லினோம். பாருங்க, மேகம் எல்லாம் கருத்து போயிருக்குது. இருந்தாலும் ஃப்ளைட்டுகள் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு ஃப்ளைட் ஒன்று ஏறுது. அதை உங்களுக்கு படம் பிடிச்சு காட்டக்கூடியதாகவும் இருக்குது. இந்த ஃப்ளைட்டில் தான் நாங்கள் ஏற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கவுண்டரெல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. நாங்கள் உள்ளே நுழைய போகிறோம். மழை கொட்டிக்கொண்டே இருக்குது. இப்போ நாங்கள் சூரிச்சிலேருந்து டோஹா நோக்கி தான் போகிறோம். டோஹாவிலேருந்து தான் நாங்கள் துபாய்க்கு போக போகிறோம். ரெண்டபடியாக இப்போ நாங்கள் எல்லாம் ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். இப்போ எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு ஒரு சோழன் ஒன்று சொல்லி தான் ஃப்ளைட்டில் எங்களுக்கு சாப்பிட தந்திருக்கிறோம். பாருங்கோ, சோழனை சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப கசப்பாக இருக்குது. சீனி போட்ட, அதாவது சர்க்கரை சாக்லேட் போட்ட, மற்றது இனிப்பான கரமல் போட்ட இதெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறோம், நல்லா இருக்கும். ஆனால் இது ரொம்ப கசப்பாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பசிக்குது. என்னபடியே நாங்கள் இதை சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு அதுக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸும் எடுத்துருக்கிறோம். ஆப்பிள் ஜூஸையும் குடிப்போம். ஒரு மணித்தியால இடைவேளைன்னு தான் நான் நினைக்கிறேன். பிறகு எங்களுக்கு லஞ்ச் மாதிரி வந்துட்டுது. இதில் ஒரு சலாட் தந்திருக்கணும், கோவா, மற்றது இது ஒரு பழங்கள், மாதுளம்பழமும் போட்டிருந்தது. இது வந்து மட்டன் தந்திருக்கணும். மட்டனோட உள்ள உருளைக்கிழங்கு, பொரித்து ஒரு சோஸ் மாதிரி செய்து அதுக்குள்ளே போட்டு தந்திருக்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதோட பொக்காச்சோ பான் மாதிரி ஒரு வாசனை உள்ள பான். ஆனால் அது பொக்காச்சோ பான் இல்லை, பொக்காச்சோ மாதிரி ஒரு வாசனை ஒன்று அடிக்குது. இந்த சலாட் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. என்னென்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே மாதுளை முத்துக்கள் எல்லாம் போட்டிருக்கணும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன். மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு புடிங் மாதிரி ஒன்று தந்திருக்கணும். வெனில் புடிங்கில் உள்ளுக்கு நான் நினைக்கிறேன் மாங்கோ ஃப்ளவராக இருக்குமென்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இப்போ நாங்கள் அந்த இறைச்சியை சாப்பிட்டு பார்த்து நாங்கள் நல்ல சாஃப்டாக அப்படியே கரைஞ்சி கொண்டு பேக்கில் போகுது. அதே நேரத்தில் இந்த உருளைக்கிழங்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக போகுது. பேபி பொட்டாட்டோன்னு தான் நினைக்கிறேன்னு சொன்னால் குட்டி குட்டி உருளைக்கிழங்க ரெண்டாக கட் பண்ணி அதை அவிச்சு அதுக்கு நல்ல சோஸ் எல்லாம் செய்து தந்திருக்கணும். எங்களுக்கு லஞ்ச் ரொம்பவே பிடிச்சிருக்குது. அதோட பாஸ்டாவும் குடிக்கணும். நாங்கள் இந்த உருளைக்கிழங்கும் இந்த இறைச்சியும் தான் எடுத்துனாங்க. நல்லா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் டோஹாவில் வந்து இறங்கிட்டோம். இப்போ டோஹாவிலேருந்து நாங்கள் டிரான்சிட் உள்ளுக்களால் மாற வேணும். ரெண்டபடியாக நாங்கள் டிரான்சிட் எடுக்கிறதுக்காக இறங்கி போய் கொண்டிருக்கிறோம். இறங்கி போகிற நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சத்தை காட்சிப்படுத்துகிறோம், எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்களும் பார்க்கலாம்னு சொல்லி. நல்ல அழகான airport தான் டோஹாவும். பார்க்குறதுக்கு நல்ல கிளாஸ் அமைப்புகள், மற்றது ஸ்டால் களால் செய்த பெரிய பெரிய தூண்கள் எல்லாம் காணப்பட்டது.
Kom kom.
பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருந்தது. முழுமையாக காட்டுறதுக்கு வந்து நேரம் இல்லை. என்னென்னு சொன்னால் உடனடியாக நாங்கள் எங்களோட அடுத்த கேட்டுக்கு போக வேண்டி இருக்குது.
கையாட்டுங்க.
அடுத்த கேட்டில் போய் ஏறினா தான் நாங்கள் துபாய் போய் அடையலாம். அதே நேரத்தில் கொஞ்சம் முக்கியமானதை போட்டிருக்கோன்னு பாருங்க. இதில் எல்லா நாட்டவர்களும் இங்கே வந்து போகிற மாதிரி ஒரு வீடியோ காட்சியும் அதில் ஒரு பெரிய ஒரு அரங்கு மாதிரி திரையரங்கு மாதிரி போட்டிருக்கணும். இதில் வந்து ராம் வந்து ரெண்டு பக்கமும் ஓடுது. ராம்னு சொல்கிறது தானே, ரெண்டு பக்கமும் ஓடுது. ஒரு அடிக்கடி அதால் மேல் பக்கத்தால் போய்கொண்டு இருக்குது. போய்க்கல நான் அதையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தணுன்றதுக்காக எடுத்திருக்கிறேன். அதிக நேரம் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி எடுக்க முடியலை. உடனடியாக நாங்கள் அடுத்த கேட்டுக்கு போக வேண்டியிருந்தது. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல நாங்கள் அந்த ஃப்ளைட்லேருந்து இந்த காட்சிகளை எடுத்து நாங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்ல அழகாக இருந்தது. உங்களுக்கும் அதை காட்சிப்படுத்தணுன்றதுக்காக இந்த காட்சியையும் பின்னேற நேரம்தான், பின்னேற நேரமாகி நெருங்கி கொண்டிருக்குது. என்றபடியாக மேகமூட்டங்கள் எல்லாம் ஓரளவு சூரியன் எல்லாம் மறைவாகத்தான் வந்து கொண்டிருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து ஃப்ளைட் பறந்து கொண்டே இருக்குது. ஃப்ளைட் பறந்து கொண்டு உயரத்தில் இருக்கைக்குள்ள சூரியன் அந்த மறைகிற காட்சியை உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு தொகுத்து தரணுன்றதுக்காக அந்த காட்சியை எடுத்திருக்கிறோம். பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்ல வடிவ அழகாக இருக்குது.
அப்படியே ஒரு கோடு போட்டு கோட்டுக்கு மேலே கோட்டிலேருந்து கீழே மறைகிற மாதிரி நல்ல அழகாக காட்சி அளிக்குது. நல்ல வடிவான அழகான வர்ணத்தில் காட்சி அளிக்குது. பார்க்குறதுக்கே காண கிடைக்காத காட்சின்னு தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் அவ்வளவு அழகாக இருக்குது. நேராக பார்க்க இன்னும் ரசிப்புத்தன்மை கூடுதலாக இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட டோஹாவுக்கு போய் கொண்டிருக்கிற ஃப்ளைட்டுக்குள்ளே ஒரு சாண்ட்விச் ஒன்று தந்திருக்கிறோம். அந்த சாண்ட்விச்சுக்குள்ளே வந்து கீரை, ஸ்பீனாட்டுன்னு சொல்கிறது கீரை,
ஸ்பீனாட்டா?
அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜூஸும் தந்தவை. இப்போ நாங்கள் வந்து துபாய் ஏர்போர்ட்டுக்கு வந்து நெருங்கி கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேருந்து பார்க்க நல்ல அழகாக இருக்குது. எல்லாம் மின் விளக்குகள் எல்லாம் போடப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் இருண்டுட்டு தானே, மாலை நேரம் ஆயிட்டுது, இருண்டுட்டுது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 8, 8:30 மணி இருக்குமெண்டு இரவு. இங்கத்த நேரம் துபாய் நேரம் 8, 8:30 இருக்குமெண்டு தான் நான் நினைக்கிறேன். நேரத்தை சரியாக பார்க்காம விட்டுட்டேன். பார்க்குறதுக்கு மின் விளக்குகளுடைய அழகு மேலேருந்து பார்க்க கீழே அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கோ, இந்த ஏர்போர்ட்டில் நாங்கள் வந்து இறங்கிட்டோம். இறங்கி நாங்கள் இப்போ எங்களுடைய லக்கேஜ்களை எடுத்துக்கொண்டு வெளியேற போகிறோம்.
அப்பா டாக்ஸிக்கு வார்த்தன் பண்றோம்.
டாக்ஸியில் தான் நாங்களோட ஹோட்டலுக்கு போக போகிறோம். ஹோட்டல் இல்லை, அப்பார்ட்மெண்ட் தான் எடுத்திருக்கோம். ஹோட்டல் இல்லை, அப்பார்ட்மெண்ட் எடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த ஹோட்டலுக்கு போகிற வழியில் இந்த ஏர்போர்ட்டினுடைய அழகு எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தரணும் என்றதுக்காக அதையும் நான் எடுத்திருக்கிறேன். முடிஞ்ச அளவு உங்களுக்கு தரணும்னு சொல்லி பயணக்களைப்பு கொஞ்சம் இருந்தாலும் அந்த களைப்போடு உங்களுக்கு காட்சிப்படுத்தணுமென்றதுக்காக. என்னென்னு சொன்னால் திரும்ப இந்த காட்சிகளெல்லாம் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் கிடைக்குமான்றது எனக்கு தெரியல. என்னபடியாக அந்தந்த நேரங்களில் எனக்கு கிடைக்கிற நல்ல அழகான காட்சிகளை உங்களுக்கு காட்சிப்படுத்த வேணும் என்று சொல்லி நான் உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். என்னபடியாக நீங்கள் என்னுடைய காணொலியை நிறுத்தாமல் தொடர்ந்து பார்த்தால்தான் இந்த அழகிய காட்சிகள் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் அமையும். அதே நேரத்தில் இந்த காணொலியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தாலும் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். என்னபடியாக நீங்கள் இந்த ஆதரவை தொடர்ந்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த அழகிய காட்சிகளையும் உங்களுக்கு ரசிக்கக்கூடிய வகையிலே நான் காட்சிப்படுத்துகிறேன். அதை நீங்கள் பார்த்து ரசிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ரசிக்கிறதோடு மட்டும் நிற்காமல் உங்களோட கொமெண்டையும் எனக்கு தரணும். அநேகமாக துபாய்க்கு அநேகமான ஆட்கள் பயணிச்சிருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நான் முதல் தடவை துபாய் ரான்சீட்டுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் இறங்கி அந்த நாட்டை பார்த்ததாக இல்லை. என்றபடியாக நான் முதல் தடவையாக இறங்கி அந்த நாட்டில் அந்த நாட்டை பார்க்குறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். பாருங்கோ, அப்படியே கட்டிடம் கட்டிடம் கட்டிடமாக அழகான கட்டிடங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்குன்னு சொல்லி நான் சொல்லுவேன்.
இந்த வேலிச்ச நேரத்தில் பழம் தெரியுமா
ஆமாண்ணே, அது பழமெல்லாம் போட்டுன்னு போட்டு அதான் சீசன் இல்லையா?
நான் பார்த்த இவ்வளவு நாடுகளுக்குள்ள இன்னும் எவ்வளவோ நாடுகள் பார்க்குறதுக்கு இருக்குது. ஆனால் நான் இவ்வளவு காலத்தில் பார்த்த நாடுகளில்
அதான் சீசன் இல்லையா?
இந்த புத்தம்
கட்டிடங்களுடைய அழகுன்னு சொன்னால் பிரமிக்கக்கூடியதாக இருக்கிறேன்னு சொன்னால் அது துபாயாக தான் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
பாருங்க, அவ்வளவு அழகாக இருக்குது. முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். இனி இப்போ இன்றைக்கு வந்து முதலாவது நாள் காட்சிகளை தான் உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டு
இங்கெல்லாம் பெட்ரோல் அவையே போட்டு விடுவேன்.
How much 1 liter petrol?
இருக்கிறேன். இன்னும் ஒரு 4-5 நாட்கள் இங்கே நிற்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது.
Okay, we have three types.
Huh?
We have three types of petrol.
அந்த நாட்கள்ல எல்லாம் நாங்கள் என்னென்ன செய்கிறோம், எப்படி எப்படியெல்லாம் பயணம் செய்கிறோம், என்னென்ன காட்சிகளை எல்லாம் பார்க்க போகிறோம், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ண போகிறோம்ன்றதை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டே இருப்போம்.
The one I'm using is 20 trader, 2.3.
அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்களான்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்.
கதைக்கிறது விளங்கல என்ன?
Es hat drei verschiedene Petrol, அதில் அவர் யூஸ் பண்ணுறது 2,23.
பாருங்க, இது ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் எங்களுடைய ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிற இடம் தான்
Drive
ம்.
இது.
Die Währung, oder?
Yeah,
Ja,
அப்படியே ரோட்டு ஃபுல்லாக பேரிச்சை மரங்களை நட்டு வச்சிருக்கிற மட்டும் தான் நினைக்கிறேன்.
ஆனா அது சரியான வண்டி.
நல்ல அழகை கொடுக்குது, பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. ஆனால் பேரிச்சம் பழமொண்டையும் மரத்தில் காண இல்லை.
da ist ja das Kartell.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த ஹோட்டல் எடுத்திருக்கிறோம். அந்த ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட் தான் இது. அங்கே தான் வந்திருக்கிறோம். நாங்கள் எல்லாம் பதிஞ்சிட்டு இனி ஹோட்டலுக்குள்ளே இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போக போகிறோம். பாருங்க, இங்கே சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு நேரம் இருக்குமா இல்லையான்றது தெரியாது. ஏன்னு சொன்னால் எங்களுடைய சுற்றுலா பயணம் வந்து ஒரு கிழமை கூட இல்லை. நல்லபடியாக சமைக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் கிடைக்காதுன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். ஒரு விசிட்டிங் ஹால் இருக்குது, 2 பாத்ரூம் இருக்குது, 2 ரூம் படுக்கை அறை இருக்குது. நல்ல அழகான இடம். இருந்தாலும் எங்களுக்கு இது அவ்வளவாக பிடிக்கல. நாங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டுடைய மெயின் ஹோட்டலை நாங்கள் திரும்ப புக் பண்ணுவோம்னு சொல்லி யோசனை செய்திருக்கிறோம். எங்களுக்கு பிடிக்காதபடியாக கொஞ்சம் மாற்றுவது சிரமம்தான்.
இது ஒரு ரூம், இது ஒரு ரூம்.
இரண்டா ஏற்கனவே நாங்கள் இது புக் பண்ணது. இருந்தாலும் சிரமமாக இருந்தாலும் எங்களுக்கு பிடிச்ச இடத்துல அழகாக மாற்றி எடுக்கணும்னு சொல்லி யோசிச்சிருக்கிறோம். பார்ப்போம் எப்படி அமையுதுன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் பசி எடுக்குது. நாங்கள் சாப்பிட்றதுக்கு போக போகிறோம். சாப்பிட்றதுக்கு வந்து நாங்கள் அந்த பெரிய டவர் பாருங்கோ, உலகத்திலேயே உயரமான கட்டிடம் இதுதான் என்று சொல்லினோம். வானை தொடும் அளவுக்கு இருக்குது. ஒரே தரத்தில் அப்படி அடக்க முடியாமல் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிடிச்சி நிமித்தி தான் உங்களுக்கு அந்த கட்டடத்தை அடக்கி தரக்கூடியதாக இருக்குது. இதை பார்க்கணுமென்று பெரிய ஒரு ஆசை. அந்த ஆசையண்டு பூர்த்தி செய்தாச்சு. இந்த கட்டடத்தை பார்க்குறதுக்காகவே நாங்கள் துபாய்க்கு வந்தேன்னு சொல்லி தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் முதல் தடவையாக நான் இந்த கட்டடத்தை பார்க்குறேன். கனடாவில் இது போல் ஒரு கட்டடத்தை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் அதே அளவு உயரம் இல்லை.
இது பெரிய உயரமான கட்டிடம், ஒரு உயரமான டவர்னு தான் சொல்லணும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இதை சுற்றி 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 பார்த்து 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 படம் எடுத்து அருகில் உள்ள பில்டிங்குகள் எல்லாத்தையும் படம் எடுத்து உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த டவருக்கு கிட்டத்தான் நாங்கள் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட போகிறோம். அதையும் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். அதுக்கு முதல் இந்த போகிற வழிகளில் எப்படி எப்படி அலங்காரங்கள் இருக்குதுன்றதை உங்களுக்கு குறுகலாக கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நான் காட்டி கொண்டிருக்கிறேன். மீண்டும் சந்தர்ப்பம் கிடைச்சா இதை நான் உங்களுக்கு விரிவாக உங்களுக்கு எடுத்து போடுவேன், சந்தர்ப்பம் கிடைத்தால் மட்டும். பாருங்க, மின் விளக்குகள் எங்கே பார்த்தாலும் கிறிஸ்மஸ் மாதிரியே இருக்குது துபாயை பார்க்க. என்னென்னு சொன்னால் அவ்வளவு மின் விளக்குகள், மின் விளக்குகளாலேயே அலங்காரங்களை செய்து கட்டடம் முழுக்க அலங்காரங்கள் செய்து அப்படியே ஒளிருது. பாருங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் சாப்பிட்றோம். நல்ல ஜூஸ்களும் எடுத்திருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களுக்கு ஒரு சூப்பு தந்துவே. அந்த சூப்பு பார்த்தா அந்த பருப்பு நாங்கள் வெள்ளைக்கறி வச்சு சாப்பிடுவோம், அதே மாதிரி டேஸ்ட்டெலாம் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். நாங்கள் எங்களுக்கு நினைக்கிறோம் சப்பாத்தி மாதிரி எள்ளெல்லாம் போட்டு அராபிஷனுடைய சப்பாத்தி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பாடெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல சுவையான சாப்பாடு. நிறைய சாப்பாடு தந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தந்த சூப்பு, மற்றது சலாட், மற்றது அதோடு சாப்பிட்றதுக்கான ரொட்டி நான் நினைக்கிறேன். அதெல்லாம் இலவசம். நாங்கள் எடுக்கிற மெனு மட்டும்தான் காசு. மற்றது எங்களுக்கு டீயும் தருவினோம், அந்த டீயும் வந்து இலவசம். நாங்கள் எடுக்கிற ஜூஸுகளுக்கும் காசு எடுப்பினோம். மற்ற மிகவும் மலிவாக இருக்குது சாப்பாடெல்லாம். நல்ல டேஸ்டான தரமான சுவையான சாப்பாடாக இருக்குது. சாப்பாடு எங்களுக்கு ரொம்பவே நல்லாவே பிடிச்சிட்டுது. இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் திரும்பவும் இதை காணொலிகளை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு தரணுமென்றதுக்காக. பாருங்க, ஒரே தரத்திலேயே தரையிலாது, கொஞ்சம் பகுதி பகுதியாக அப்படியே பிடிச்சு பிடிச்சி தான் இந்த கட்டடத்தை உங்களுக்கு அடக்கி தர முடியக்கூடியதாக இருக்குது. பார்ப்போம், அடுத்தடுத்த நாட்களில் எங்கேயாவது ஒரு இடத்துல முழுமையாக இதை நின்று அடக்கி உங்களுக்கு தரலாமான்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். பார்ப்போம். பாருங்க, இவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி என்னுடைய நீண்ட நாள் ஆசை இன்று நிறைவேறிட்டது. இந்த கட்டடத்தை போய் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தாச்சுது. இப்போ நான் சொன்னேன் தானே, சாப்பிட்டுட்டு வெளியில் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நின்று டீக்கு வெயிட் பண்ணுறோம். அந்த வெயிட் பண்ணுற அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த காட்சிகளையும் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறேன். என்ன அழகு!
உண்மையில் ரொம்ப அழகான ஒரு இடம், எல்லாருமே பார்க்க வேண்டிய இடம். யாருக்கெல்லாம் பார்க்க முடியுமோ, யாருக்கெல்லாம் பார்க்குறதுக்கு வசதிகள் இருக்கோ அவர்களெல்லாம் இந்த நாட்டை பார்க்கணும். என்னென்னு சொன்னால் அவ்வளோ அழகான நாடு. எனக்கு பிடிச்ச நாடுகளில் முதலாவது இத்தாலி நல்லாக பிடிச்ச ஒரு இடம். என்னென்னு சொன்னால் இயற்கை அழகு, அங்கேயும் அழகு தான். சுவிஸை மாதிரி தான் நல்ல அழகாக இருக்கும். அதே நேரத்தில் துபாயும் நல்ல அழகாக இருக்குது. கட்டடங்களுடைய அமைப்பு, அதை அலங்கரிச்சிருக்கிற அழகு உண்மையிலே பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்குது. இதில் ஒரு பெரிய ஒரு ஹார்ட் ஒன்று செய்து வச்சிருக்கணும். அந்த ஹார்ட்டுக்கு நேராக அந்த கட்டடத்தை அப்படியே விழுத்தி எடுக்கணுமென்றது தான் என்னுடைய ஆசை. பாருங்கோ, அந்த ஹார்ட் செய்து வச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இது ஸ்டால்லையோ அல்லது என்னத்தில் செய்து வச்சிருக்கணுமென்று தெரியல இந்த ஹார்ட்டை. அதுக்கு நேராக அப்படியே அந்த கட்டடத்தையும் விழுத்தி உங்களுக்கு அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறேன். இதில் ஒரு சின்ன ஒரு தண்ணி டவர், தண்ணி பாயிற ஆறு மாதிரி ஒன்று செயற்கையாக செய்து வச்சிருக்கிறோம். பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்குது. இப்போ நாங்கள் திருப்ப ஹோட்டலுக்கு போகிறதுக்கு டாக்ஸி பிடிக்கிறதுக்காக நாங்கள் வந்து நிற்கிறோம். டாக்ஸி இங்கே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விலை சொல்லினோம். நாங்கள் பேசி கதைச்சு போனோம்னு சொன்னால் எங்களுக்கு தரமான விலையில் வந்து அந்த டாக்ஸிகள் கிடைக்கும். அண்டபடியே நாங்கள் அதை பேசி தீர்த்து போகிறது தான் நல்லது. உடனடியாக எடுத்த உடனேயே நாங்கள் ஒரு டாக்ஸியில் ஏறாமல் கதைச்சு பார்த்து போகிறது நல்லது. பாருங்கோ, இப்போ அந்த போகிற வழியையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தணுன்றதுக்காக. என்னென்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழுமையாக மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு, அழகான அழகான மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு, பெரிய பெரிய மரங்களையே மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறோம். நல்லபடியாக இரவு நேரம்தான் பொருத்தமான இருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இங்கே லைட் ஷோ நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் எங்களால் வர முடியலை. நாங்கள் ஹோட்டலுக்கு போய் ரூம் எல்லாம் பார்க்க வேண்டி இருந்தது. நல்லபடியாக அந்த லைட் ஷோ டைமை நாங்கள் தவற விட்டுட்டோம். அடுத்தடுத்த நாட்களில் நாங்கள் எப்படியா அந்த லைட் ஷோ பார்க்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அப்போ உங்களுக்கு அந்த லைட் ஷோவை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுவேன். பாருங்க, மின் விளக்கு அலங்காரங்கள் தான் அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒளிமயமாகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக எங்கட நாட்டவர்களும் இங்கே வேலை செய்கிற மாதிரியும் தெரியுது, இந்தியர்கள் வேலை செய்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அவர்களுடைய பாஷை சில பேர் ஆங்கிலத்தில் கதைக்கினோம், கதைக்கல எங்களுக்கு விளங்குது. ஒன்றில் இந்தியர்களாக இருப்ப இனம், இல்லைன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவாக இருப்பினோம்னு சொல்லி அதிகமான ஆட்கள் இங்கே வேலை செய்யணும். அதையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க கட்டிடங்களுடைய அழகை.
இது அந்த துபாய் மால் இருக்குத்தானே, அந்த வழியால் தான் போய் கொண்டிருக்குது. திரும்பவும் இந்த இடத்துக்கு நாங்கள் வருவோமான்றது தெரியாது. என்றபடியாக நான் உங்களுக்கு டாக்ஸியில் போய்க்கலையே இதை முடிஞ்சளவு அடக்கி உங்களுக்கு தரணுன்றதுக்காக இந்த சுற்றுப்பகுதிகளையும் உங்களுக்கு அடக்கி தந்து கொண்டிருக்கிறேன். பார்த்திங்களா, நான் சொன்ன மாதிரி பெரிய பெரிய மரங்கள், உயரமான மரங்கள் எல்லாம் மின் விளக்குகளால் சுற்றி சுற்றி அலங்கரிச்சிருக்கிறோம். பார்த்தா ஒரு கிறிஸ்மஸ் டைமில் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். துபாயில் நிற்கல அவ்வளவு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வீதி அமைப்புகளும் நல்லா அழகாக இருக்குது. பாலங்கள் எல்லாம் போட்டு பல பல பாகங்களால் பிரிஞ்சு கொண்டு போகுது பாதைகள் எல்லாம் பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்கும் வீதிகளுடைய அமைப்பு. ஆனால் விதிகளின்படி இங்கே கார்களை ஓட்டுகிறார்களா இல்லையான்றதை பற்றி வடிவாக தெரியல. நாளைக்கு நாளண்டைக்கு பார்த்தா தான் தெரியும் எப்படி இந்த அமைப்புகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி. பாருங்க, இவ்வளவு அழகான கட்டிடம் பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய கட்டிடங்கள். நான் போடுற இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு வந்தடையும். அதே நேரத்தில் நீங்கள் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி கொமெண்டில் தெரிவிங்க. இதுதான் நாங்கள் இனி தங்க போகிற ஹோட்டல். இங்கே தான் நாங்கள் ரூமை நாங்கள் மாற்றி இருக்கிறோம். இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் தங்க போகிறோம். மிகவும் அழகான ஒரு ஹோட்டல், பார்க்குறதுக்கே நல்ல அழகாக இருக்குது. இந்த ஹோட்டலையும் முழுமையாக உங்களுக்கு விரிவாக எடுத்து காட்ட முடியலை. என்னென்னு சொன்னால் டைம் வந்து நல்லா இரவாயிட்டுது. இந்த அழகுகளை எல்லாத்தையும் நான் தனித்தனியாக உங்களுக்கு பிரித்து பிரித்து எடுத்து காட்சிப்படுத்தணுமென்று ஆசைப்பட்றேன். டைம் இருந்தால் கட்டாயம் செய்வேன். டைம் எனக்கு கிடைக்குமா இருந்தால் உங்களுக்கு செய்வேன். இப்போ இதுதான் நாங்கள் மாறி இருக்கிற ஹோட்டல். இதில் வந்து 2 விசிட்டிங் ரூம் இருக்குது, 2 பெட்ரூம் இருக்குது, 2 பாத்ரூம் இருக்குது. சகல வசதிகளும் கொண்ட ஒரு அழகான மிகவும் தூய்மையான ஒரு ஹோட்டலாக தான் இருக்குது.
இதோட இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வர போகிறேன். மீண்டும் இந்த துபாய் காணொலிகள், துபாயினுடைய சிறந்த காட்சிகளை உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துவேன். இது வந்து எங்களுடைய முதலாவது நாள் வந்து இறங்கி இரவு இறங்கினாங்கள். அதாவது இரவு இறங்கினாங்கள். இருந்தாலும் நான் அந்த களைப்பையும் பார்க்காமல் உங்களுக்கு முடிஞ்ச அளவு காணொலிகளை அடக்கி உங்களுக்கு ஒழுங்காக நான் தந்திருக்கிறேன் என்று தான் நினைக்கிறேன். மீண்டும் தொடர்ந்து இது போன்ற அழகான காட்சிகளை உங்களை காட்சிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.